Excellent. Hello everyone. Okay, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா React Hooks. Okay, இந்த ஹூக்ஸ்ன்ற டேர்ம் இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா it's a special function. Okay, இந்த ஹூக்ஸை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை கிரியேட் பண்ண முடியும். அது இந்த ஸ்டேட் வேரியபிள்ஸை வந்து மேனேஜ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஹூக்கு கிரியேட் பண்ணது மூலமா அந்த நம்ம காம்பனண்ட் கிரியேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த காம்பனண்ட்டுக்குள்ளார அந்த பர்டிகுலர் வேரியபிள் வந்து என்ன ஸ்டேட்டில் இருக்கணும். உதாரணத்துக்கு லோடிங் அப்படின்னு ஒரு இது ஒரு மெயின்டைன் பண்ணுறோம், ஸ்டேட் மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ லோட் ஆகுதுன்னா உதாரணத்துக்கு பேஜில் வந்து லோட் ஆகுது இல்லையா, அந்த ரவுண்டிங் சிம்பிள். அப்போ page loading started, loading in progress, loading completed, இது மூணு தான் அதனோட different type of states. Okay, அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதை எப்படி சேவ் பண்ணுறது, ஒரே வேரியபிளில் அந்த வேல்யூஸ் மாற்ற, அதுக்கு தான் நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறோம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறது, இதில் நிறைய ஹூக்ஸ் டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Use state, use effect, use ref, அப்புறம் வந்து யூஸ் கான்டெக்ஸ்ட், யூஸ் ரெடியூசர், இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸ் இருக்குது. இதில் யூஸ் மெமோ, கால் பேக் அப்படின்னு சொல்ல மொத்தமாக ஒரு 7 டைப் இருக்குது. ஓகேங்களா? இதில் நம்ம பேசிக்காக பார்க்க வேண்டியது use state, use effect and then use ref and context. இந்த மூணு, இது நாலும் எது இந்த அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஹூக்குக்கும் ஒவ்வொரு பர்பஸ் இருக்குது. ஓகேவா? ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து நம்மளுடைய எந்த இடத்துல எந்த ஹூக்கை யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய மெயின் ஆப்ஜெக்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். இப்போ அதை எப்படி மேனேஜ் பண்ணுறது பார்ப்போம். Right, first useState. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கவுண்டர் அப்ளிகேஷன், ஒரு பட்டன் இருக்குது, அந்த பட்டனை கிளிக் பண்ணால் அந்த வேரியபிளுடைய இது வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் என்னுடைய ப்ரோக்ராம் இருக்குது, அங்கே போயிட்டு நான் வந்துட்டு npm run dev கொடுக்குறேன். என்னுடைய ரியாக்ட் அப்ளிகேஷன் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ இதில் ஆல்ரெடி நம்ம அந்த ஃபங்க்ஷன் எழுதியிருக்கோம். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிங்கன்னா இந்த கவுண்டர் அப்ளிகேஷன் ஆல்ரெடி இருக்கும். ஓகேவா? நான் அதை சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது எப்படி ரன் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு useState. Okay, இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிற அந்த ஃபங்க்ஷன். ஓகே, அது என்ன டைப்பில் இருக்க போது, அப்புறம் அதனுடைய டிஃபால்ட் வேல்யூ என்ன, இதை டிஃபைன் பண்ணணும். இதை நம்ம வந்து ஒரு வேரியபிளில் போடணும். அப்போ அந்த வேரியபிள் டிஃபைன் பண்ணுறது எப்படி, இதுதான். இப்போ உதாரணத்துக்கு இது எப்படி நம்ம ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் ஸ்டேட் useState நம்மளுடைய வேரியபிள் டைப் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் நம்பர் வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், டிஃபால்ட்டாக ஒரு நம்பர் அப்படின்ற ஒரு இதை வச்சிடுறேன். ஓகேவா? இதை இப்போ இந்த நம்பர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டியாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதை வந்து நான் ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணணும். கரெக்டாக? இது எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணுவோம்? கான்ஸ்டன்ட் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு அரே. ஓகேவா? இது அரேன்றது இல்லை, இது வந்து ஒரு ஓப்பன் இந்த மெத்தடில் இதை நம்ம போடணும். அடுத்தது நேம் கமா. சரி, இப்போ இந்த நேம்ன்றது தான் நம்ம ஆக்சுவலாக யூஸ் பண்ண போகிற வேரியபிள். ஓகேங்களா? இந்த வேரியபிளில் செட் நேம். ஓகே, இப்போ இது என்ன பண்ணும்? இந்த செட் நேம்ன்றது வந்து ஃபங்க்ஷன், இது வந்து வேரியபிளோட ஃபங்க்ஷன். ரைட்டுங்களா? அந்த செட்டுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இதுதான் வந்து சின்டாக்ஸ். இந்த சின்டாக்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த நேம் இருக்கு இல்லையா, இதை நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த இதில் அசைன் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்போ இந்த செட் நேம்ன்ற எனக்கு அந்த வேல்யூ வேணும். கரெக்டாக? இப்போ இந்த நேமை நான் என்ன பண்ணுறேன், நான் ஒரு பட்டன் கிரியேட் பண்ணுறேன். பட்டன். ஓகேவா? இந்த பட்டனில் ஆன் கிளிக் ஏன்னா அப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் எழுத போகிறேன். ஓகேவா? அந்த ஃபங்க்ஷனில் நான் என்ன பண்ண போகிறேன், செட் நேம். நான் இந்த நேம் இருக்கு இல்லையா, நம்ம இங்கே எழுதின நேம், அந்த நேமை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு என்ன வரணும், நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரிங்கை பாஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ இதில் நான் என்ன பண்ணுறேன், ஜேபி என்னுடைய பேர் நான் கொடுக்குறேன். ஓகே, செட் my name. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஒரு ஃபங்க்ஷன். இதை நம்ம போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம் நமக்கு என்ன அவுட்புட் வந்திருக்குதுன்னு. ஓகே, இப்போ இந்த இடத்துல ஒரு பேஜ் லோட் ஆகுது, செட் my name அப்படின்னு இருக்குது. இப்போ இதை நான் கிளிக் பண்ணேன்னா எனக்கு இந்த இடத்துல ஜேபின்னு வந்துருச்சு. ஓகே, அப்போ என்னென்னா நம்ம ஒவ்வொரு முறை கிளிக் பண்ணும்போது நம்ம அதே நேம் தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ வந்து ஸ்டாட்டிக்காக நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த வேரியபிளில் செட் பண்ணோம். இப்போ இதே ஃபங்க்ஷனை இப்போ இதில் போட்டு நான் வந்து ICW அப்படின்னு நான் போடுறேன். அது அடுத்தது இதே வந்து கிளியர் நேம்.
Clear name. ஓகேங்களா? அப்போ இதில் நான் என்ன பண்ண போகிறேன், எம்டியாக கொடுக்க போகிறேன். ரைட்டா? இப்போ என்ன பண்ணுது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது எல்லாத்தையும் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டோம். அப்போ எனக்கு மூணு வந்துருச்சு button. Set my name JP ஆச்சு ஜெட். இப்போ இதில் போய்ட்டு set JP name, set ICW name, just அந்த லேபிளை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே வந்துடுச்சு. செட் நேம் கொடுத்தா இந்த நேம் வந்தது. இதை கிளிக் பண்ணால் இந்த நேம் வந்துடுது. அதுக்கப்புறம் கிளியர்னா எல்லாமே கிளியர். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு வேரியபிளை கிரியேட் பண்ணி, ஓகேங்களா, ஒரு ஸ்டேட் வேரியபிள், இதுக்கு பேர் ஸ்டேட் வேரியபிள், அதை எப்படி டிஃபைன் பண்ணணுன்றதை இங்கே சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம வந்து அந்த வேல்யூஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். ஸோ இது ஒன்று, இது ஒரு மெத்தட். இப்போ இந்த நேமே சர்வர்லேருந்து வருது அல்லது வேற ஒரு இடத்துலேருந்து நம்ம இது கொண்டு வரோம் அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு ஃபங்க்ஷனாக அல்லது ஒரு மெத்தடாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இப்போ நான் அது வந்து சிங்கிளாக ஒரே ஒரு இதுக்கு சொல்லிட்டேன். ஓகே, இப்போ இதையே நான் ஆப்ஜெக்டாக கொண்டு போகிறேன். ஓகேங்களா? அப்போ ஆப்ஜெக்ட்னா என்ன, டைப். ஓகேங்களா? இந்த டைப் வந்து யூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணேன். ஓகேங்களா? அப்போ நான் வந்துட்டு இந்த இப்போ இந்த எகெயின் நான் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்கேன், ஸ்ட்ரிங்குன்னு தான் கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு பதிலாக நான் இந்த ஸ்ட்ரிங்குன்னு இந்த இடத்துல கொடுக்குறேன். ஓகே, அப்போ இந்த இடத்துல என்னென்னா ஸ்ட்ரிங் ஆர் எம்டி, எம்டின்னு நம்ம கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலாக நல். ஓகேவா? அப்போ இந்த நல்லுன்னு கொடுத்தோன்னா இந்த இடத்துல டிஃபால்ட்டாக என்ன கொடுக்கும், இந்த இடத்துல நல்லுன்னு மாற்றிடும். ஓகே, அப்போ இது என்ன பண்ணும், நல் அலோவ் பண்ணணும். நல் அலோவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரிங் நல் ஆர் நல் இப்படி டிஃபைன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன சேஞ்சஸ் பண்ண போகிறோம், அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இந்த இடத்துல யூசர்னு கொடுத்துட்டோம். கரெக்டாக யூசர்னு கொடுத்து எம்டியாக கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இது ஒரு ஆப்ஜெக்டாக முன்னாடி ஸ்ட்ரிங்குன்னு ஒரு வேரியபிளாக இருந்தது, இப்போ நம்ம ஆப்ஜெக்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக? அப்போ இதுக்கு நம்ம தேவையான சேஞ்சஸ் பண்ணணும் இல்லையா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஒரு யூசர் கிரியேட் பண்ணுறோம். அதில் யூசர் யூசர் சொல்லிட்டு ஜேபி. கரெக்டா? ஓகேங்களா? இப்போ இதுதான் அந்த ஆப்ஜெக்ட். இந்த ஆப்ஜெக்ட் யூசர் ஆப்ஜெக்டில் என்ன இருக்கோ அதை கொடுக்குறேன். இப்போ நான் இதையே நான் இங்கே இதுலேயும் மாற்றுறேன். ஓகேங்களா? இப்போ அதுக்கடுத்து இங்கே கிளியர் பண்ணுறதுக்கு நான் ஜஸ்ட்டு போயிட்டு நல் அப்படின்னு கொடுத்தேன்னா எனக்கு அது கிளியர் ஆகிடும். ஓகே, அப்போ இந்த இது முடிஞ்சு. அப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு எரர் சொல்லுது. என்னது? Type user are not assignable to type. Okay, அப்போ இங்கே போய்ட்டு நம்ம இந்த கிரீட்டிங்ஸுன்ற அந்த கண்ட்ரோலரில் போய் இங்கே போய்ட்டு நம்ம செக் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த இடத்துல நேம் வந்து நல்லா இருக்கலாம் அல்லது எம்டியாக இருக்கலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல ப்ராப்ஸ்ன்னு தான் யூஸ் பண்ணியிருக்கோம், கரெக்டாக? அப்போ இங்கே என்ன சொல்லுது? இதில் not assignable to string or இதுன்னு சொல்லுது. அப்போ இங்கே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இந்த இடத்துல நேம்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த நேம் அந்த இப்போ இதை என்ன பண்ணணும்? யூசர் அப்படின்னு மாற்றி இதை வந்து ஸ்ட்ரிங், இதை வந்து நம்மளுடைய கிளாஸாக மாற்றணும். ஏன்னா நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்? இந்த இடத்துல ஒரு கிளாஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அந்த டைப் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த டைப்பு நம்ம வந்து இந்த இடத்துல இம்போர்ட் பண்ணிடுவோம். Import user from types. Okay, இது வந்துருச்சா? இதில் ஆப் காம்பனண்ட்டுக்குள்ளார இந்த இது வந்து செப்பரேட் ஃபைலில் போடணும். மூவ் டு நியூ ஃபைல். ஓகேங்களா? அப்போ என்னென்னா நமக்கு யூசர் டாட் டி ஓகேங்களா? இப்போ வழக்கமாக இது என்ன எப்படி இருக்குன்னா, இதை வந்துட்டு .ts. இப்போ வந்து இது கிளியராக இருக்கும். Import type user equal to import type user equal to user. Okay. Cannot find module user.
இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த இது காமிக்குதா, இதை வந்துட்டு இம்போர்ட் ஆட் யூசர். அப்போ நமக்கு இது வந்து கரெக்டாக இப்போ ஆட் ஆகிடும். ரைட், இப்போ நம்ம என்ன பண்ணணும், யூசர் அப்படின்ற பேரில் நம்ம இதை அனுப்பிச்சிடும். இந்த சேஞ்ச் பண்ணிடுறோம். இதில் யூசர் டாட் நேம். ஓகேங்களா? அப்போ இது வந்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த இது டிஸ்பிளே ஆகாது. ஓகே, இப்போ பார்ப்போம். நம்ம வந்து இங்கே வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதில் நம்ம வந்து யூசர், இதில் நேம், இதில் யூசர் வந்து நம்ம நேம் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த இடத்துல நேம், இந்த யூசர் நேம் இந்த இடத்துல மாற்றிடலாம். ஓகே, இதுலேருந்து யூசர் நேம்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? வழக்கமாக நம்ம என்ன கொடுக்கணும், யூசர் அப்படின்னு கொடுக்கணும். Set user. இப்போ வந்து என்ன பண்ணோம்னா நம்ம எல்லாத்தையுமே ஜென்ரிக்காக மாற்றுறோம். ரைட்டா? அப்போ இதை கொடுத்துட்டு set user, set user, set user. அப்போ முன்னாடி நேமுன்னு இருந்ததை இப்போ யூசராக கொண்டு போய் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து யூசருடைய இது வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகே, ஒரு யூசராக அனுப்புகிறோம். ரைட், இதில் யூசர் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு ஸ்ட்ரிங்கை அனுப்பிச்சோம், இப்போ யூசர் அனுப்புகிறோம். அப்போ அந்த யூசர் யார்? இப்போ ஜேபி அப்படின்ற ஒரு யூசர் அனுப்புகிறோம். அடுத்தது செட் ICW அப்படின்னு. அப்போ அந்த கிளியர் பண்ணுறது கிளியர். ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஒரு நம்பர் அல்லது ஒரு ஸ்ட்ரிங் அனுப்பணும். அடுத்தது ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணோம். ஓகேவா? இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணோம். இப்போ இதில் நம்ம என்ன வேல்யூ சொன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த செட் ஒரு யூஸ் ஸ்டேட்டோடைய பேசிக் எக்ஸாம்பிள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப பேசிக். இதுதான் வந்து எல்லா இதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Thank you.